மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய 2024ஆம் ஆண்டிற்கான குடிமைப் பணி தேர்வில் தமிழகத்தைச் சேர்ந்த 57 பேர் தேர்ச்சி பெற்றனர். தமிழக அளவில் சிவச்சந்திரன் முதலிடம் பிடித்துள்ளார். தேர்ச்சி பெற்ற 57 தமிழக மாணவர்களில் 50 பேர் நான் முதல்வன் திட்டத்தில் ஊக்கத்தொகையை பெற்ற பயனாளிகள் ஆவர். முதலிடம் பெற்ற மாணவர் சிவச்சந்திரன் உட்பட 18 பேர் நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி மையத்தில் தேர்வுக்கு தயாரானது குறிப்பிடத்தக்கது. வங்கதேசம் வழியாக இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை இணைக்கும் வகையில் அந்நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ரயில் திட்டங்களை மத்திய அரசு அதிரடியாக நிறுத்தியுள்ளது. இத்திட்டங்கள் மத்திய அரசின் நிதி உதவியுடன் செயல்பட்டு வந்தன. கட்டுமானத்தில் உள்ள அகௌரா அகர்தலா ரயில் இணைப்பு, குல்னா மோங்லா ரயில் இணைப்பு போன்ற முக்கிய திட்டங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் டாக்கா டோங்கி ஜாய்தேப்பூர் ரயில் விரிவாக்க திட்டமும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டங்களின் மதிப்பு 5000 கோடி ரூபாய். இது தவிர ஏற்கனவே திட்டமிடப்பட்ட 5 திட்டங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. வாகனங்கள் ஒரு பக்கம் காற்று மாசை ஏற்படுத்துவதன் ஒலி மாசையும் ஏற்படுத்துகின்றன. இந்த மாசில் இருந்து விடுதலை தரும் புதிய திட்டத்தை மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அறிவித்துள்ளார். அதன்படி வாகனங்களில் ஹாரன்களில் இனி இந்திய இசைக்கருவிகளின் இசையே ஒலிக்க வேண்டும். புல்லாங்குழல், தபேலா, வயலின், ஹார்மோனியம் போன்ற இசைக்கருவிகளால் உருவாக்கப்படும் இசையே ஹாரனாக பயன்படுத்த வேண்டும். இதனால் ஒலி மாசு குறைவதுடன் பயணங்கள் மனதுக்கு இதமளிக்கும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் நோக்கில் தமிழகம் முழுவதும் பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என நாடு தழுவிய போராட்டம் நடத்த காங்கிரஸ் கட்சியின் தலைமை முடிவெடுத்துள்ளது. மத்திய பாஜக ஆட்சியில் அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை, தேர்தல் ஆணையத்தை வைத்து ஜனநாயகத்தை அச்சுறுத்தி அரசமைப்பு சட்டத்தை சிதைக்கின்றனர். இதை கண்டித்து நாட்டு மக்கள் அனைவரும் சேர்ந்து போராட வேண்டும். மாநில அளவில் பெரிய அளவிலான கூட்டமும் மாவட்ட, வட்ட, கிராம அளவில் வீடுகள் தோறும் சென்று பிரச்சாரம் நடத்த திட்டமிட்டுள்ளோம். அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக அகில இந்திய காங்கிரஸ் கொடுத்துள்ள 6 கட்ட போராட்டத்தை நடத்துவது குறித்து பின்னர் அறிவிப்போம் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளான தாமோதரன் மற்றும் கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி சுமார் 67 பேர் உயிரிழந்தனர். தமிழகம் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரித்து வருகிறது.
தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 2018ஆம் ஆண்டு பிறப்பித்த உத்தரவை 3 மாதங்களில் அமல்படுத்த அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. நியாய விலை கடைகளுக்கு முன்பாக நிழல் தரும் கூரைகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி உறுதிபட தெரிவித்துள்ளார். நியாய விலை கடைகளுக்கு முன்பு நிழல் கூரை அமைக்கும் விஷயத்தை பொறுத்தவரை துறை சார்பில் அனைத்து நுகர்பொருள் வாணிபக் கழக இடங்களிலும் சேமிப்பு கிடங்கு நிறுவனங்களிலும் மரங்களை நட்டு வருகிறோம். அனைத்து நியாய விலை கடைகளிலும் மரங்களை நடுவதுடன் கூரைகள் அல்லது தகடுகளுடன் கூடிய நிரந்தர கூரைகள் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். சிவில் சர்வீசஸ் பதவிக்கான நேர்முக தேர்வு முடிவு வெளியாகியுள்ளது. இதில் 1009 பேர் வெற்றி பெற்றிருப்பதாக தேர்வை நடத்திய UPSC அதற்கான பட்டியலுடன் வெளியிட்டிருந்தது. அந்த பட்டியலில் மின்வாரிய தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணனின் மகன் டாக்டர் அரவிந்த் ராதாகிருஷ்ணன் 80வது இடத்தில் இருக்கிறார். இதற்கு முன்பு அரவிந்த் ராதாகிருஷ்ணன் கடந்த 2022ஆம் ஆண்டு சிவில் சர்வீசஸ் தேர்வில் பங்கேற்று தேர்ச்சி பெற்றோருக்கான பட்டியலில் 361வது இடத்தை பெற்றாலும் பணியில் சேரவில்லை. இதைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டிற்கான இந்த தேர்வில் பங்கேற்று 1009 பேர் பட்டியலில் 80வது இடத்திற்கு வந்துள்ளார். தற்போது அரவிந்த் மருத்துவ பட்ட மேற்படிப்பில் இறுதியாண்டு தேர்வை எழுதி முடிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக உதவி எண்களை அறிவித்துள்ளது தமிழக அரசு. காஷ்மீர் தாக்குதலில் தமிழகத்தைச் சேர்ந்த சிலர் படுகாயமடைந்துள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு முதலமைச்சர் மு.க. stalin கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் மனசாட்சியை உலுக்கும் காட்டுமிராண்டித்தனமான செயல். இது கடும் கண்டனத்திற்கு உரியது. உயிரிழந்தவர்களில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்களும் உள்ளனர் என்பது வருத்தமளிக்கிறது. காஷ்மீர் அரசுடன் ஒருங்கிணைந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை செய்ய டெல்லியில் உள்ள தமிழ்நாடு அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று தவெக தலைவர் நடிகர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை கண்டுகொள்ளாமல் திமுக அரசு ஏமாற்றி வருகிறது என்றும் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார். வாரிசு என்ற சொல்லை கேட்டாலே சிலருக்கு பத்திக்கிட்டு எரியுது என்று முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். டெல்லியின் ஆதிக்க மனப்பான்மையும் மாறவில்லை, நம் போராட்ட குணமும் ஓயவில்லை என்றும் முதலமைச்சர் மு.க. stalin கூறியுள்ளார்.
வீடுகளை குத்தகைக்கு எடுக்கும் நபர்கள் உரிமையாளருக்கு தெரியாமல் மூன்றாவது நபருக்கு அடமானம் மற்றும் விற்பனை செய்வது போன்ற மோசடிகளை தடுக்கும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்திய தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் மற்றும் அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஜின்னா ஆகியோருக்கு உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்துள்ளது.